நான் பேசல, நான் தப்பு இல்லை, நான் ஒண்ணு சீரியஸ் சொல்றேன்.
இதெல்லாம் தப்பு.
நீ நானும் புருஷன் பொண்டாட்டியா இருந்திருக்கோம், அவ்வளவுதான், ஓகேவா? இது இல்லைன்னு சொல்லு.
என்ன அப்படி இருந்தோம், என்ன அப்படி பண்ணிட்டோம்?
ஒண்ணுமே பண்ணலையா? சரி ரைட். ஆமா ஒண்ணுமே.
பண்ணல.
அப்பா நல்லா தெரியும், சத்தியமா சொல்றேன், மனசாட்சி இருக்கு எனக்கு. ஏய் நான் சொல்றேன், நான் உன்னை விட்டு போக கூடாது, நான் இருக்கேன்.
இந்த மாதிரிலாம் பேசுறாத. இதுக்கு மேல போன்ல இந்த வார்த்தையெல்லாம் நீ பேசணும்னு வச்சுக்கோயேன்.
சரி நான் இனிமே இனிமேட்டு பேசணும் என்ன? சரி ஓகே டாடி, சரி ஓகேவா, நான் இதை பத்தி பேசல. நான் கே ஏய் நான் உன்கிட்ட புரிஞ்சுக்கணும்னு சொல்றேன்டி, சரியா?
சூப்பர். இப்ப அது நடந்து இப்ப அது நடந்ததுதான் உனக்கு பிரச்சனையா? நான் வேணா அந்த இடத்த அழிச்சுக்குவா, அந்த இடத்த சுட்டுக்குவா நானு?
அப்படின்னு நான் ஐயோ அப்பா நல்லா படம் பாக்குற போல இருக்கு. நான் நிஜமா செம்மையா படம் பாக்குறேன் நீ ரொம்ப, சரியா? கெட்டு போறதே அதான்.
நீ அப்படிதான் பேசுற. நான் இப்ப நீ அப்படிதான் பேசுற. நடந்துச்சு, என்ன நடந்துச்சு? உன் ஆசைக்காக நீ பண்ண சரியா? உன் ஆசைக்காக பண்ண, அவ்வளவுதான். மத்தபடி நான் விருப்பப்பட்டுலாம் நான் பண்ணல.
ஏய் அது அப்படி பேசாதடி, அது தப்பான விஷயம், சரியா? அதை பத்தி வேணாம்.
தப்பான விஷயம் தெரியுதுல, விடு. எனக்கு அது பிடிக்கல, அது வேண்டாம். அதனாலதான் எனக்கு வேண்டாம். நான் இவ்வளவு பேசுறது எனக்கு பிடிக்கல, எனக்கு வேண்டாம்.
சரி நான் நான் ஒன்று சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்ன நான் தான் சொல்றேன், நல்லபடியா நல்லா ஃபாரின் போயிடுறேன்னு சொல்றேன், நல்லா சம்பாதிக்கிறேன், இதுக்கு மேல எனக்கு வேணும், உனக்கு என்ன வேணும்? நான் முரடன் கிடையாது, ஓகேவா? ஒரு விஷயம் நான் சொல்றேன், ஏன் நான் நீ வந்து
சொன்னல எனக்கு என் கூட கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவளை வெட்டுவ நீ. சரி வெட்டிட்டு என்ன பண்ணுவ?
இங்க பாரு, என் ஒன் ஒன்
இல்ல இல்ல அடுத்த நிமிஷம் நான் மட்டும் உயிரோட இருப்பேனா?
ஆ இல்ல நான்
அப்ப மட்டும் சந்தோஷம் கிடைச்சிருமா? நான் கேட்கறேன். அப்ப மட்டும் வெட்டிட்டா உனக்கு சந்தோஷம் கிடைச்சிரும்.
சந்தோஷம் சந்தோஷம் கிடைக்கிறது இல்லடி, ஓகேவா? நான் உயிர் உயிராக பண்றேன், நீ தான் உலகம்னு எ- எப்பவுமே சொல்றேன். நீ நீ கிடையாது.
அதுதான் சொல்றேன். அப்ப அவன் செத்தா நானும் செத்துருவேன். நான் செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவேன்?
ம்? அவன் செத்தா நீ சாவு. அப்படிப்பட்ட அவன் என்னை விட அவன் முக்கியமா உனக்கு?
ஆமா, என் உன்னை விட எனக்கு அவன் முக்கியம்தான்.
ஐயோ, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லடி. நான் சத்தியமா சொல்றேன்.
உன்கிட்ட நான் ஹார்ஷா பேசக்கூடாது, உன்கிட்ட கத்தக்கூடாதுன்னு உன்னை அவ்வளவு புரிய வைக்கலாம். உன்னை புரிஞ்சுக்க மாட்டேன், உன்னை புரிஞ்சுக்க.
இல்ல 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 நான் நான் உனக்கு
உன்னை ஃபேக்ட் என்ன தெரியுமா? இப்ப எப்படி நீ பண்ணது எப்படி தெரியுமா இருக்கு?
ம்
நான் தான் ஒரு பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து லவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க தெரியுமா? அந்த பொண்ணு பிடிக்கல பிடிக்கல சொன்னா அந்த பொண்ணை சுத்தி சுத்தி டாஸ்க் பண்ணா அது எவ்வளவு தப்போ அந்த தப்பு தான் இப்ப நீ பண்ணிட்டு இருக்க. நான் பண்ணது வந்து நிஜமா பண்ணது கிடையாது.
ஏய் நான் ஒண்ணு
அதான் உனக்கு நான் புரிய வைக்கல, உனக்கு புரியல. உன்னை உண்மையா நான் பண்ணா எப்படி இன்னொரு பையன் நினைக்க தோணும் என்னால?
ஏய் அ- அஞ்சு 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 வருஷத்துக்கு அப்புறம் தான் தெரியுமா உனக்கு தப்புன்னு?
அஞ்சு வருஷம் இல்ல, ஐயோ உங்க அம்மா மேல ப்ராமிஸ் சொல்லி இந்த வார்த்தை நான் அப்ப ஸ்டார்டிங்ல சொன்னது கிடையாது. எதுக்காக பண்றேனே தெரியல, எதுக்காக பண்றேனே தெரியல.
ஆனா என்ன என்ன உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதில்ல, உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னதில்ல.
ஆக்சுவலா நான் நான் என்ன பண்ணேன்னா, புரியுது. நான் ரீசன் என்ன தெரியுமா? அதான் சொன்ன ரீசன் என்ன, எனக்கு நீ அவ்வளவு பண்ண சரியா, எனக்கு நிறைய இப்போ சொன்ன நன்றி நம்ம எனக்கு நீ அவ்வளவு பண்ண, ஈவன் திரும்ப கொடுக்க கொடுக்க நான் தயாரா இருக்கேன்.
ஓ நீ நீ
அதெல்லாம் நினைச்சு நம்ம மேல இவ்வளவு இதா இருக்கானே, சோ அந்த நன்றி கடனுக்காக நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிதான் நினைச்சேனே தவிர
ஓ ஆ சரி சரி. இப்ப எங்க போச்சு? இப்ப எதுக்காக இப்ப வேணான்ற? இப்ப ஏதோ அது சொன்னல.
இப்ப வந்து மெச்சூரிட்டி அதான் சொல்றேன். அந்த நன்றி கடன் இருக்கா.
ஆ
இப்ப என்ன நான் திரும்ப செஞ்சுட்டேன். உனக்கு வேணுமா? எவ்வளவு வேணும் காசு என்ன சொல்லு, நான் தந்துடுறேன் திரும்ப.
ஓ வந்து நான் என்ன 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 பொம்பளை என்ன என்ன வந்து காசுக்காக வந்து நான் வந்து உனக்கு அந்த காசு வச்சுதான் உன்னை பார்த்தேன்.
இப்ப அதான் சொல்றேன், இப்ப நான் அந்த காசுக்காக
ஏய் உண்மையா சத்தியமா சொல்றேன், டேய், மனசார நான் சொல்றேன், எந்த ஒரு விஷயமும் நான் மனசார உனக்கு செஞ்சேன், சரியா? காசு நீ வந்து திருப்பி செய்வ போன்னு சொல்ல.
ஐயோ அதான் சொல்றேன், அந்த மெச்சூரிட்டி எனக்கு மெச்சூரிட்டி இல்லாத டைம், வாய் மட்டும் சொல்ற ஃபர்ஸ்ட் கேளு.
ஏய் எனக்கு மெச்சூரிட்டி இல்லை. ஆ ஆ
எனக்கு மெச்சூரிட்டி இல்லாத டைம்ல அந்த காசு அதை தான் நினைச்சேன் நான். இதுக்காக நம்ம நன்றி கடன் இதுதான் பண்ணணும்.
ஓ நான் ஓ அப்ப வந்து
இப்ப நீ மெச்சூரிட்டி வந்துருச்சு, காசு காசு வந்தா பெரிய மேட்டர்ல திரும்ப தந்துடலாம். அதுக்காக லைஃப் போ லைஃப் கொடுக்கணுமா நான் யோசிக்கிறேன்.
ஓ அப்ப வந்து நான் வந்து உன்னை வந்து அப்ப வந்து நான் வந்து நான் ஏதோ வாங்கி கொடுத்தனால தான் என்ன லவ் பண்ணேன், இல்லைன்னா வந்து என்னை விட்டு இருப்ப.
கண்டிப்பா அதுதான் ஃபேக்ட். சத்தியமா நீ எல்லாம் எதுவுமே பண்ணல. இதெல்லாம் என்ன ஆளு, எதுக்கு இவங்க அப்படிதான் நான் போயிட்டு இருந்தேன்.
அப்ப வந்து இல்ல சத்தியமா இல்ல, உனக்கு உனக்கே அருவருப்பா இல்ல இந்த வார்த்தை சொல்றப்ப அருவருப்பா இல்ல?
நிஜமா
காசு கொடுத்து நான்
அதுதான் சொல்றேன், நான் அந்த மாதிரி கேரக்டர்ன்ற நான் அவ்வளவு கேவலமான கேரக்டர்னு உனக்கு புரியலையா? அதை தான் நானும் சொல்றேன்.
நீ இங்க பாரு, நீ வந்து நான் என்ன சொல்றேன், நீ எப்படிப்பட்ட கேரக்டர் இருந்தாலும் சரி ஓகேவா, உன்னை வந்து கண் கலங்காம நீ எதிர்பார்க்கிற சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
நிஜமா அந்த ஒரு ரீசனுக்காக தான்.
நீ எவ்வளவு சம்பாரிச்சு கொட்ட சொல்றியோ நான் கொட்டுறேன் ஓகேவா? உனக்கு என்ன மாசம்
எனக்கு காசு பணம் இப்ப முக்கியம் சரியா? இப்ப எனக்கு காசு பணம் முக்கியம் கிடையாது, எனக்கு கௌரவம் ரொம்ப முக்கியம்.
சரி ஓகே சரி கௌரியம் நான் நான் என்ன சொல்றேன், நான் இல்ல இல்ல
நான் என்ன கல்யாணம் பண்ணி போறேன்னா எனக்கு ஈக்குவலா இருக்கணும். அழகுலயும் சரி படிப்புலயும் சரி.
ஐ ஐ இங்க நான் சத்தியமா சொல்றேன், உன்ன மாரி பொண்ணுங்க இருக்கறனால நீ சத்தியமா லவ்வுன்னா லவ்வுன்ற வார்த்தைக்கே அசிங்கமா இருக்கு. சரி இதோட சத்தியமா சொல்றேன்.
இப்ப நான் என்ன சொல்றேன், நீ அது பண்ணலன்னு சொல்றேன் புரிஞ்சு.
இல்ல
இப்ப நான் உன்னை பண்ணி ஏமாத்தல, நான் பண்ணவே இல்லை, அதான் பிரச்சனை.
ஏய் எப்படி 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 ஏய் நான் சீரியஸா சொல்லவாடி, சீரியஸா சொல்லு, மனசாட்சி இதை சொல்லு. உங்க உங்க அப்பா அம்மாலாம் உனக்கு பிடிக்கல, உங்க அப்பா அம்மாலாம் உனக்கு பிடிக்கல, நீ சொல்லு. இதவே டே உங்க அண்ணன் வரதுக்கு முன்னாடி உங்க அக்கா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லி என்கிட்ட அழுதடி. என்ன ஒரு வார்த்தை சொல்லி அழுத என்ன இது சொ இல்லைன்னு வந்து மறுக்காத, இது க கடமையான உண்மை.
என்ன
என்னன்னு அழுத தெரியுமா?
ஆ
டேய் என்னை வந்து எங்க எங்க அப்பா அம்மா முன்னாடி வந்து ஒன்னு அசிங்கமா பேசக்கூடாதா, என்னால தாங்க முடியாதுன்னு நீ சொன்னடி. சத்தியமா
எல்லாம் நடிப்பு சரியா? எல்லாம் நடிப்பு, சத்தியமா நடிப்பு எல்லாமே.
எல்லாமே நடிப்பாடி.
அதாவது அந்த நேரத்துல அந்த ஒரு என்ன சொல்லுவாங்களே, நிறைய பேர் கூட அஃபெக்ஷன் சொல்லுவாங்க, அஃபெக்ஷனா லவ் பண்ணுவாங்க, நிறைய பேசிப்பாங்க. ஆனா அஃபெக்ஷன் ஜஸ்ட் அஃபெக்ஷன் அவ்வளவுதான்.
எப்ப மூணு இல்ல இல்ல மூணு மாசத்துக்கு முன்னாடி அஃபெக்ஷன் வந்துச்சு, இப்ப போயிச்சாடி? இல்ல மறுபடியும் வரும்ல, அப்ப மறுபடியும் வரும்ல, அப்ப மறுபடியும் மறுபடியும் வரும்ல, மறுபடியும் வரா வராதுல, என்ன பண்ணாலும் வராதுல.
ஆமா இப்ப புரியுது, சீரியஸா இப்ப புரியுது. மறுபடி வராது, மறுபடி வரவே வராது.
ஏதோ ஒரு சூழ்நிலையில ஒன்னு என்னை எதிர்பார்க்க மாட்டால கண்டிப்பா.
என்ன பண்ண பண்ண பார்க்க மாட்டேன்.
அப்படியா? கண்டிப்பா கடவுள் உனக்கு கொடுப்பாரு. சத்தியமா சொல்றேன்டி. நீ வேணா பாரு, நீங்க கண்டிப்பா சொல்றேன், இவனை விட இவன் இவன் இப்படி இல்ல, இவன் இல்ல, ஒரு கேரக்டரை சூஸ் பண்றத நீ தப்பா நீ நீ தப்பான வழி போறமோ.
ஐயோ இப்பயும் நான் சொல்றேன், இரு சொல்றத ஃபர்ஸ்ட் கேட்டுக்கோ.
சத்தியமா சொல்றேன். ரொம்ப
ஏன் இப்பயும் நான் சொல்றேன், உன்னை விட பெஸ்ட் வந்து ஒரு பையன் உங்களுக்கு கிடைக்கும் கேரக்டர் இல்ல இந்த அளவுக்கு பாசம் பாசம்.
ஐயோ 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 அதுதான் சொல்றேன் உனக்கு.
ஆனா எனக்கு அது தேவையில்லைங்கிறேன். ஐயோ நீ புரிஞ்சு தப்பா புரிஞ்சுக்க, எனக்கு அது தேவையில்லைங்கிறேன். எனக்கு அப்படிப்பட்ட கேரக்டரே தேவையில்லை.
ஆமா ஆமா, வேற எப்படி?
இந்த மாதிரி கத்தி கத்தனமா ஏத்தோடனே சுத்தணும், அடிக்கணும், சாவடிக்கணும், இந்த மாதிரி பேச எனக்கு தேவையில்லைங்கிறேன்.
யார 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 ஒருத்தன் இல்ல, ஒருத்தன் வந்து உன்னதான் நீ தான் என் உயிர் எல்லாம்.
சரி ஒருத்தனை நான் ஆஹ் அதான் கேட்க, ஒருத்தவனை நான் கல்யாணம் பண்ணி போனா என்ன சாவடிக்கணும் சரியா? நீ உனக்கு ரைட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோ.
ஏன் இப்ப நான் சொல்ல உனக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படி சொல்ல, எங்க பாரு இங்க பாரு, இல்ல நான் ஒண்ணுன்னு சொல்றேன், நான் சரி சரி
அவனை நான் கல்யாணம் பண்ணிக்கணும், அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஆஹ் அவனை நான் ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா அவனை எதுக்கு சாவடிக்கணும்?
இல்ல நான் உனக்கு கேட்டா எந்த ஒரு சூழ்நிலையும் யா இந்த உலகத்திலயே சொல்றேன், எனக்கு நீ வந்து என்னை வந்து நீ கத்தியால குத்துனா கூட திருப்பி என்னால செய்ய முடியாது. அப்ப அந்த இடத்துலதான் நீ இருக்க சரியா? என்னை வந்து நீ என்னை வந்து என்னதான் கேவலப்படுத்தினாலும் சரி, உன்னை என்னால ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன அதுதான் நான் உன் மேல வச்சிருக்க பாசம் சரியா? நீ என்னைக்கு செருப்ப கேட்டி கூட அடி உன்னை ஆஹ் புரியல.
அதுக்காக அதுக்காக என்ன சொல்ல சாவடிப்பேன் நீ? அதுக்காக என்ன சொல்ல சாவடிப்பேன் நீ? நீ தான் மனுஷனா நீ? ஒருத்தனை எந்த ஒரு எதுவுமே இல்லாம ஒருத்தனை சாவடிக்கிறதுக்கு நீ ஒரு மனுஷன் உன் கூட வந்துட்டு வாணுமா?
சரி நான் சாவடிக்கலம்மா, சாரிம்மா சரியா?
வாய் மூடு.
ஆனா அசிங்கமா
வெட்கமே இல்லாம சிரிக்கிற நீ.
நான் அப்படி சொல்லலாமா? எம்மா
நான் விளையாட்டுக்கு பேசுறேன்னு நினைச்சுன்னு சத்தியமா சொல்றேன். எனக்கு எல்லா விதத்துலயும் பொருத்தமான எனக்கு ஒரு பையன் எனக்கு பிடிச்சிருக்கு. நான் அவங்க லவ் பண்ண ஆரம்பிச்சு நான் சொல்லிட்டேன் சரியா?
லவ் லவ் பண்றேன்னு சொல்லிட்டியா?
ஆமா,
ஆ ஓகேம்மா, சரிம்மா. நீ என்ன சொல்றேன்னா, நீ உங்க சொந்தக்காரங்களாம்மா?
என் சொந்தக்காரங்க தான் அவங்க.
சத் நான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்றேம்மா, நீங்க வந்து முடிஞ்சதை பாத்துங்கம்மா.
ஆமா.
நான் வந்து வேற வழியே கிடையாதும்மா, சீரியஸா சொல்றேன். நீ வந்து சும்மா வந்து என்னை வந்து பைத்தியக்காரனா மாத்துற, சரியா? மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் உனக்கு.
இல்ல இல்ல என்ன பண்ணுவ?
இப்ப இல்ல இல்ல நான் என்ன ஓ சொன்னா ஒரு இல்ல இல்ல அவர்கிட்ட எல்லாத்தையும் நீ சொல்லிட்ட அப்பதானே அதே சொல்லுவியா?
இல்ல போய் அவன்கிட்ட சொல்லுவியா? இல்ல நான் கேக்குறேன், போய் அவன்கிட்ட சொல்லுவியா?
சொல்லு. ஓ
அதை நான் சொல்லல, எனக்கு தெரியாது, அதான் சொல்ல.
இல்ல இல்ல
முடிஞ்சு என்ன பண்ண, அவன்கிட்ட போய் சொல்லி நிறுத்துவேன்னு சொல்லுவேன், அதானே பண்ணுவேன்.
இல்ல நிறுத்தலாம். நான் ஏன் சொல்ல போறேன்? அவன் காலில் விழுவேன், என்ன கெஞ்சுவேன், என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு காலில் விடுவேன். வேற வழி எனக்கு தெரியல.
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், எனக்கு புரியுது சரியா? நீ லவ் பண்ண சீரியஸா லவ் பண்ண, உலகத்துல ஆயிரம் பேர் லவ் பண்றாங்க, எல்லாரும் லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிடையாது.
ஏய் என்னடி உனக்கு புரியும்? உனக்கு என்ன புரிஞ்சுது? ஏய் ஏய் உனக்கு என்ன புரிஞ்சு?
நீ பிராக்டிக்கலா யோசி சரியா?
என்ன? ஏய்
பிராக்டிக்கலா யோசி. ஏன் வேற பொண்ணு ஒன்னா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு உலக அழகியா நானு?
ஆமா, நீ தாண்டி உலக அழகி. எனக்கு எனக்கு நீ தான். அப்ப அப்படி தாண்டி உன்னை லவ் பண்றேன்
இவ்வளவு பரவாயில்ல சொல்லு. ஒன்ன உன்னை உண்மையா லவ் பண்ணா இன்னொரு பொண்ணு எப்படி மனசார நான் நினைப்பேன்?
தெரியுமேடி. நீ வந்து அம்மு நான் சொல்லிட்டா அம்மு, சத்தியமா நான் சொல்றேன். நீ
நான் உன்னை லவ் ஐயோ இப்பயும் நான் அப்பல இருந்தா நடுவுல நான் பண்ண தப்புன்னு தெரியுமா? நீ சொன்னீ உனக்கு கேவலமானது, அது பண்ணி தொலைச்சிட்டேன். அதுக்குள்ள ஓ இதுக்காக தான் சரியா? மறுபடியும் என்ன இருக்காது, உன் இதுக்காக தான் நடந்துச்சு.
எது எது எது
என்னைக்கா நான் கூப்பிட்டேனா? எதுக்கு
அதுக்கெல்லாம்
நான் கூப்பிட்டேனா என்னைக்காவது? ஆசையா?
நீ ஏ ஹே நீ ஆசையா கூட்ட போன. நான் உனக்கு சிம்பிளா ஒரே விஷயம் நான் சொல்லிட்டேன்.
ஏ அது வயசு சரியா? அது வயசு, அந்த இடம் தொட்டாலே அந்த உணர்ச்சி வரும் சரியா? அப்படி நடந்ததே தவிர சத்தியமா ஆசையால கிடையாது.
ஏய் சொன்ன என்ன இல்ல சிம்பிளா ஒண்ணுன்னு சொல்லவா? இந்த அந்த கதையெல்லாம் நம்ம பேச வேணாம்டி. நான் ஒன்னேன்னு சொல்லிட்டேன், தயவு செஞ்சு இல்ல தயவு செஞ்சு நான் சொல்றேன், முடிஞ்ச கதை முடிஞ்சு போச்சு சரியா?
நீ அப்படிதான் நீ பேசுற, நீ அதை வச்சுதான் நீ பேசுற.
இனிமேட்டு நம்ம லைஃப்ல எல்லாம் சந்தோஷமா இருக்கும், ஓகேவா? நான் வந்து உன்னை நல்லா பாத்துக்குவேன் சரியா? நான் வந்து நான் வந்து உன்னை நல்லா பாத்துப்பேன் ஓகேவா?
என்னது?
உன்னை வந்து இது அடிக்கடி உனக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடும்டி, சீரியஸா சொல்றேன். உன்னை.